ஹலோ வணக்கங்க. நான் வந்துட்டு AJUS Coaching டாக்டர் பிரதீப் குமார் பேசுகிறேன். இந்த லெக் இது வந்து செஷன் வந்து என்னன்றதுனாக்கா, சிசாபு இன்றைக்கி வந்துட்டு டேட்டு டுவெண்ட்டி நைன்த் ஜூலை, நாளைக்கு thirtieth July C S A B choice filling start ஆகுது. அப்போது நிறைய இடத்துல சிசாப் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு நீங்கள் பைசா கொடுத்து உங்களுக்கு ஒரு இது ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க ஆக்சுவலி. அதாவது நீங்கள் ஒரு பேமெண்ட் பே பண்ணனாக்கா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த செஷனில் நம்ம என்ன பார்க்குற போகிறோம்னாக்கா, ஒரு பைசா கூட கொடுக்காம எப்படி நம்ம பர்ஃபெக்ட் சிசாப் choice filling நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் லைக் இம்பார்ட்டன்ட் இதுன்னா, உங்கள்கிட்ட ஒரு லேப்டாப்போ இல்லைனாக்கா ஒரு கம்ப்யூட்டருக்கிட்ட ஆக்சஸ் இருக்கணும். அப்போ தான் இது கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடியும். இல்லைனாக்கா பண்ண முடியும் மொபைலில், ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆக்சுவலி. ஏன்னா நம்மளுக்கு ஒரு கூகுள் டிரைவ்லேருந்து ஸ்ப்ரெட்ஷீட் அந்த மாதிரிலாம் ஆக்சஸ் பண்ண முடியணும். ஓகேங்களா? ஸோ பெட்டர் நீங்கள் வந்து ஒரு லேப்டாப் வச்சுருந்தானாக்கா ரொம்ப நல்லது. இல்லை கம்ப்யூட்டர் ஆக்சஸ் பண்ணாக்கா, இல்லை ஃப்ரெண்டோட லேப்டாப்போ ஏதாவது யூஸ் பண்ணி இது பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போது என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் வந்துட்டு நம்மளோட இதிலேருந்து ரவுண்ட் சிக்ஸ் க்ளோசிங் ரேங்க் அந்த லிஸ்ட்டுக்கு போகணும் ஃபஸ்ட்டு. ஓகே, அதாவது இங்கே ஜோசாவில் போனாக்கா ஜோசா டாட் நிக் டாட் இனில் e services opening and closing rank list போயிட்டு இங்கே வந்து opening and closing rank twenty twenty five. ஓகேங்களா? Opening and closing rank twenty twenty five போயிருங்க. இங்கே ரவுண்டு சிக்ஸு செலக்ட் பண்ணுங்கள். ஓகே, ரவுண்டு சிக்ஸு செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்ஐடி செலக்ட் பண்ணுங்கள். இங்கே institute type N National Institute of Technology. பின்ன இன்ஸ்டியூட் நேம் வந்து all. Okay, institute name all, academic program all. பின்ன சி டைப் ஆர் கேட்டகரி, நீங்கள் வந்து வேறு உங்களோடது என்ன கேட்டகரியோ அதுவும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து பெட்டர் நீங்கள் ஆல் பண்ணிக்கலாம். எந்த கேட்டகரியில் இருந்தாலும் உங்களுக்கு ரிசர்வேஷன் கே இது அப்ளிகபிளாக இருந்தால் கூடயும் நீங்கள் இதை வச்சுட்டே நீங்கள் இது பண்ணலாம். ஆக்சுவலி இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு மெத்தடாலஜி. ஓகே, ஆனால் உங்கள் ஓன் கேட்டகரிக்கும் உங்களுக்கு நீங்கள் ரிசர்வேஷன் இருந்தானாக்கா அந்த ஓன் கேட்டகரியும் எடுக்கலாம். ஆனால் என்னோடய ஓ ஓவரால் ரெக்கமெண்டேஷன் அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இந்த ஓப்பன் கேட்டகரியை கொடுத்துட்டு நீங்கள் பண்ணலாம். அதாவது இங்கே வந்து ஓப்பன்னு கொடுத்துட்டு இதை வச்சு நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நீங்கள் வந்துட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த என்ஐடி இது பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னாக்கா, இந்த ஃபுல் லிஸ்ட் இருக்குது பாருங்கள். இந்த ஃபுல் லிஸ்ட்டை அப்போ நம்மளுக்கு ஃபுல் லிஸ்ட்டு வரும். இந்த ஃபுல் லிஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு காப்பி பண்ணணும். ஓகே, இது ஃபுல்லாக வந்து காப்பி பண்ணி நீங்கள் ஒரு ஷீட்டில் போட்டுக்கோங்க. அதாவது சிசாப் கிரவுண்ட் லிஸ்ட் நான் இங்கே ஆல்ரெடி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். சிசாப் கிரவுண்ட் லிஸ்ட் சாய்ஸ் லிஸ்ட்னு அதில் வந்துட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணி வைங்க. ஓகேங்களா? இந்த இதில் காப்பி பேஸ்ட் பண்ணுங்கள். அப்போ என்ஐடி இது ஃபுல்லாக இங்கே வந்துடும். அதே மாதிரி ஆனால் அது மாதிரி இங்கே இன்ஸ்டியூட் டைப்புன்னு ஒரு காலம் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இதெல்லாம் டிஃபால்ட்டாக வந்துடும். இன்ஸ்டியூட்டு இதில் வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணியிருக்கேன். அதாவது இங்கே வந்துட்டு அன்ஹைட் காலம்ஸ் பண்ணாக்கா இங்கே quota, seat type, gender. Okay, இந்த ஓப்பனிங் ரேங்க், க்ளோசிங் ரேங்க் வரும் வரும். அது இல்லாமல் நீங்கள் இன்னொரு புது காலம், ரெண்டு காலம் ஆட் பண்ணுங்கள். இன்ஸ்டியூட் டைப்பு, சாய்ஸ். இன்ஸ்டியூட் டைப்பில் என்ஐடின்னு போட்டுருங்க. ஓகே, அதுக்கு கீழே நெக்ஸ்ட்டு வந்துட்டு ட்ரிபிள் ஐடி தான் எடுங்க. ஆக்சுவலி போயிட்டு ட்ரிபிள் ஐடி இந்த இதில் ட்ரிபிள் ஐடி எடுத்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இங்கே ரவுண்ட் சிக்ஸு, இங்கே வந்து ட்ரிபிள் ஐடி, ட்ரிபிள் ஐடி இதை எடுத்துகிட்டு பின்ன இந்த இன்ஸ்டியூட் நேம் ஆல் இந்த மாதிரி கொடுத்துட்டு academic program, academic program all, seat or open, இது ஓப்பன்னே கொடுங்க. ஆக்சுவலி ஓப்பன் கொடுத்துட்டு இப்போ சப்மிட் கொடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு லிஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த லிஸ்ட்டும் வந்து ஃபுல்லாக வந்துட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி இந்த ஸ்ப்ரெட்ஷீட்டுக்கு ஃபஸ்ட் என்ஐடி லிஸ்ட் போட்டிருப்பீங்களா, அது கீழேயே இது போட்டுட்டு இந்த லிஸ்ட்டில் வந்து ட்ரிபிள் ஐடி ட்ரிபிள் ஐடின்னு போட்டுக்கோங்க. ஆக்சுவலி இன்ஸ்டியூட் டைப்பு நீங்கள் வந்து மேனுவலில் என்டர் பண்ணிடுங்க ட்ரிபிள் ஐடின்னு. ஓகே, ஸோ இதே மாதிரி ஜிஎஃப்டிஐ உங்களுக்கு அப்ளிகபிள்னா ஜிஎஃப்டிஐயோட லிஸ்ட்டும் எடுத்து கீழே போட்டுக்கணும். ஓகே, ஸோ இது step number one. Step number டூவில் என்ன செய்யணுன்னாக்கா, இந்த ஷீட் வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த ஷீட்டில் வந்து உங்களுக்கு எந்த ஆர்டரிங் இருக்காது. இதை ஆர்டர் பண்ணி ஃபைனலான இது இந்த ஷீட்டையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் காலமில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதோட லிங்க் இருக்கும். இது கூட நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் எல்லாமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதில் என்ஐடி ட்ரிபிள் ஐடி மாத்திரம் தான் இருக்குது. ஏன்னா நான் பேச போகிற ஒரு பர்டிகுலர் கேண்டிடேட் வந்து அவருக்கு ஆல்ரெடி என்ஐடியில் கிடச்சிருக்கு. ஸோ அவருக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணும்போது இது இது நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, இங்கே போயிட்டு கொஞ்சம் வே வேலை இருக்குது. இங்கே இன்ஸ்டியூட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் இன்கேஸ் தமிழ்நாட்டில் நான் இப்போ இப்போ தமிழ்ன்றதுனால வரும்போது ஒரு வேளை நம்மளுக்கு பெரிஃபரல் என்ஐடிஸ் வேண்டான்னு வச்சுக்கோங்களேன், ஆசாம் அந்த மாதிரிலாம் வேண்டானாக்கா நீங்கள் வந்து இது க இது பண்ணணும். போயிட்டு ஃபில்டரில் ஃபில்டருங்க உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, இதில் வந்துட்டு இன்சர்ட் இன்சர்ட் ஃபில்டர்னு இருக்குது. இன்சர்ட் ஃபில்டர் போட்டுட்டு டேட்டா இங்கே இங்கே ஃபில்டர் வந்து இன்சர்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? இங்கே இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபில்டரில் என்ன செய்யணுன்னாக்கா, நீங்கள் உங்களுக்கு வேண்டாம், அதாவது பெரிஃபரல் என்ஐடி சில்சார், என்ஐடி சில்சார் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுறணும். ஓகேங்களா? அருணாச்சல் பிரதேஷ் உங்களுக்கு இது வேண்டானாக்கா ஓகே, அதுமாதிரி சிக்கிமு, காஷ்மீர் இதெல்லாம் வேண்டானாக்கா நீங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, இந்த மாதிரி என்ஐடிஸ் எல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணிடலாம், லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு இதை டீசெலக்ட் பண்ணி விட்டுறலாம். அது அதாவது உங்களுக்கு பெரிஃபரல் என்ஐடிஸ் வேண்டாம், இல்லைனாக்கா நார்தர்ன் என்ஐடிஸ் வேண்டாம், இல்லைனாக்கா எதுங்க ஏதாவது ஒரு பர்டிகுலர் ரீஜன் இருக்க என்ஐடிஸ் வேண்டாம்னா அது நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அது இருக்கணும்னாக்கா அது வச்சுக்கோங்க. அது உங்களோட இது பொறுத்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கணும். நான் என்னோடதில் என்ன பண்ணியிருக்கேன், என்னோட பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வந்து அவருக்கு பெரிஃபரல் என்ஐடிஸ் எதுவும் வேண்டாம், நார்தர்ன் என்ஐடிஸ் அவ்வளோ வேண்டாம் அப்படின்றதுனால நான் என்ன செஞ்சுருக்கேனாக்கா, நார்தர்ன் என்ஐடிஸ்னாக்கா ஒரு ரேஞ்ச், ஒரு காஷ்மீர் அந்த சைடில் வேண்டான்னு அவர் சொல்கிறதுனால அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துருக்கேன் அவருக்கு. இந்த மாதிரி ஒரு இது வச்சுட்டு ஃபில்டர் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு அகடமிக் ப்ரோக்ராம், அகடமிக் ப்ரோக்ராமில் சரி இதெல்லாம் எதுவும் டச் பண்ண வேண்டாம், இதெல்லாம் எதுவும் டச் பண்ண வேண்டாம். இங்கே ஜெண்டர் வந்து நீங்கள் மாற்றிக்கங்க, ஜெண்டர் நியூட்ரல் பண்ணிக்கோங்க ஆக்சுவலி. ஓகே, ஜென்ரல் நியூட்ரல் பண்ணிக்கோங்க, இது ரிமூவ் பண்ணிடுங்க. வெறும் ஜென்ரல் நியூட்ரல் மாத்திரம் செலக்ட் பண்ணுங்கள். சி டைப் இது கோட்டா வந்து நம்மளுக்கு மூணு இருக்கும், ஓஎஸ்ன்னு இருக்கும், out outside state, H S, A I. Okay, இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு இதில் ஒரு சின்ன விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஸ்டேட்டில் உங்களோட ஹோம் ஸ்டேட் என்ஐடி என்ன அப்படின்ற பார்த்து அந்த இதுக்கு மாத்திரம் என்ஐடி ஹோம்னு கொடுத்துடணும். ஓகே, அதுக்கு மாத்திரம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பர்டிகுலர் கேண்டிடேட் வந்து கேரளாவில் இருக்கார், அதனால அவருக்கு வந்து என்ன என்ஐடி கேலிக்கேட்டு தான் அவருக்கு ஹோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இன்ஸ்டியூட் டைப்பில் என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா அவரது என்ஐடி கேலிக்கேட் மாத்திரம் செலக்ட் பண்ணிவிட்டு பாருங்கள் என்ஐடி ஹோம் கொடுத்துருக்கோம். இங்கே இங்கே வந்து என்ஐடி கேலிக்கேட் மாத்திரம் இங்கே கேலிக்கேட்டுன்னு இந்த இதில் வந்து போட்டோனாக்கா கேலிக்கேட் அப்படின்னு போட்டோன்னா இதில் செலக்ட் பண்ணி வரும். அதுக்கு பிறகு செலக்ட் பண்ண பிறகு எல்லா இடத்துலையும் அந்த அந்த செலக்ட் பண்ண லிஸ்ட்டில் கேலிக்கேட் லிஸ்ட் மாத்திரம் எடுத்துகிட்டு இங்கே என்ஐடி ஹோம்னு போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம என்ஐடி ஹோமும் கொஞ்சம் வைக்கணும், செப்பரேட்டாக வைக்கணும். நம்மளுக்கு என்ஐடியில் மாத்திரம் ஹோம் கோட்டா வரும், வேறு இடத்துலலாம் ஓப்பன் டைப்பாக வரும். சாரி, வேறு இதுலலாம் வந்துட்டு நம்மளுக்கு அவுட் சைட் ஸ்டேட்டாக எடுக்கணும், வேறு என்ஐடிஸில் அவுட் சைட் ஸ்டேட்டாக எடுக்கணும். ஸோ அது மாத்திரம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் ஆக்சுவலி இங்கே. அதாவது ஹோம் ஸ்டேட்டு எல்லாத்துக்கும் ஓஎஸ் எக்ஸப்ட் ஹோம் ஸ்டேட் மாத்திரம் நம்ம செப்பரேட்டாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு நம்மளோட ஓன் என்ஐடி மாத்திரத்தை இது பண்ண முடியும். எனிவே இந்த ஷீட் இருக்குது உங்களுக்கு, ட்ரிபிள் ஐடி என்ஐடினாக்கா நீங்கள் இந்த ஷீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் இது வரை நீங்கள் இது பண்ண வேண்டிய எதுவுமே இல்லை. இது வேறு பண்ண வேண்டியது நீங்கள் இந்த ஷீட்லேருந்து நீங்கள் டேரெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது அடாப்ட் பண்ணணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஃப்டிஐஸும் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட்லேருந்து பண்ணி ஆகணும் ஆக்சுவலி இது. அதே மாதிரி இங்கே வந்து ஒரே ஒரு சின்ன பிரச்சனை, தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால திருச்சிராப்பள்ளி வந்து இது ஹோம் ஸ்டேட்டாக வச்சு நீங்கள் போட்டு நீங்கள் பண்ணி பண்ண வேண்டிய சேஞ்சஸ் இருக்கும் ஆக்சுவலி. ஓகே, நான் முடிஞ்சனாக்கா நான் இதுவும் பண்ணி வைக்கிறேன், ரெண்டு ஷீட் உங்களுக்கு போட்டு போட வைக்கிறேன், போ போட்டு இதில் லிங்க்கில் கமெண்ட் காலமில் போடுறேன். நான் டைமை பொறுத்து நான் அதை பண்ணுறேன் ஆக்சுவலி. ஆ இப்போது இதெல்லாம் பண்ண பிறகு என்ன செய்யணுன்னாக்கா நீங்கள் வந்துட்டு இந்த க்ளோசிங் ரேங்க்கில் க்ளோசிங் ரேங்க்கில் வந்துட்டு க்ளோசிங் ரேங்க்கில் டிசெண்டிங் ஆர்டர், க்ளோசிங் ரேங்க்கில் வந்து அசெண்டிங் ஆர்டரில் இது அரேஞ்ச் பண்ணுங்கள். Sort A to Z, A to Z arrange பண்ணிடுங்க க்ளோசிங் ரேங்க்கில். அப்போ நம்மளுக்கு வந்து ஃபுல்லு லிஸ்ட்டு கிடச்சிரும். ரேங்க் வச்சுட்டு நம்மளுக்கு ஃபுல்லு லிஸ்ட் கிடச்சிரும். இந்த லிஸ்ட்டு வச்சுட்டு இனி இந்த காலம் வருது பாருங்கள், சாய்ஸ் நம்பர், அங்கே one two three four one two three four அது ஃபில் பண்ணிக்க வேண்டியதை பாருங்கள். இப்போ இந்த Choice List வந்துருச்சு நம்மளுக்கு. இந்த Choice List வந்துட்டு இப்போ ஃபுல்லாக லாஸ்ட் வர பாருங்கள். இப்போ இந்த Choice List வந்து இது வர வந்துருச்சு ஃபைனலாக. அப்போ இவருக்கு வந்துட்டு பண்ணதில் முந்நூற்றி இப்போ இவருக்கு கிடச்சிருக்கிறது இப்போ இவருக்கு கிடச்சிருக்கிறது அவரோட ரேங்க் பிரகாரம் அவருக்கு இந்த சாய்ஸ் கிடச்சிருக்கு ஆக்சுவலி. ஓகே, அவருக்கு வந்து எந்த சாய்ஸ்னால் பயோடெக்னாலஜி இங்கே கிடச்சிருக்கு, என்ஐடி ஆந்திர பிரதேஷ் பயோடெக்னாலஜி கிடச்சிருக்கு. ஸோ இங்கே வர don't select don't select, அது கீழே இருக்கிறதுல don't select, இதில் எடுக்கக்கூடாது.
அதுக்கு மேலே இருக்கிறது மாத்திரம் அதுக்கு மேலே இருக்கிறது மாத்திரம் we can select. இது வந்து ஜீரோ லிஸ்ட், இது வந்து ground zero check list, choice list. இனி இந்த லிஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதே ஆர்டரில் வைக்க பாருங்கள். இந்த ஆர்டர் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதே ஆர்டரில் வைக்க பாருங்கள். இதில் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிற காலேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும். இனி உங்களுக்கு மேபி ராஜஸ்தானில் தேவையில்லை, இல்லை ஏதாவது இடத்துல தேவையில்லை அப்படின்னாக்கா அதெல்லாம் நீங்கள் நீ ரிமூவ். இது வந்து பேஸ் லிஸ்ட். இந்த பேஸ் லிஸ்ட் கிடச்சதுனாக்கா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து கொஞ்சம் ஈஸி. இனி வந்து இந்த ஆர்டர் வந்து முடிஞ்ச அளவுக்கு சேம் ஆர்டர் கீப் அப் பண்ண பாருங்கள். ஆனால் உங்களுக்கு வேண்டாம் உங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிற பிரான்ச்சஸ்லாம் ரிமூவ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் மைனிங் வேண்டாம், இந்த பர்டிகுலர் என்ஐடிஸில் எனக்கு மைனிங் வேண்டாம், அதெல்லாம் வந்து நீங்கள் நீ ரிஃபைன் பண்ணணும், ஃபைன் ஃபைன் டியூன் பண்ணணும். அது முடிஞ்சதுன்னா உங்களோட ஃபைனல் லிஸ்ட் வந்துடும். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் உங்களோட, ஏன்னா இது வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம கஸ்டம இது கஸ்டமைஸ்டாக இருக்கும். யா இது வந்து ஃபிக்ஸ்டாக பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இது, சிலவங்களுக்கு இந்த பிரான்ச் ஓகே, சிலவங்களுக்கு இந்த பிரான்ச் ஓகே இல்லை, சிலவங்களுக்கு இந்த என்ஐடி ஓகே, சிலவங்களுக்கு இந்த ட்ரிபிள் ஐடி ஓகே, ட்ரிபிள் ஐடியில் இசிஇ ஓகே அப்படின்ற ஒரு டிஃப்ரெண்ட் இது இருக்கிறதுனால இந்த மெயின்லி நம்மளுக்கு இந்த ஆர்டரில் சாய்ஸ் நம்பர் லிஸ்ட்டு ஆர்டர் பிரகாரம் நம்மளுக்கு வந்துருச்சுனாக்கா நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த ஆர்டரை வந்து முடிஞ்ச அளவுக்கு சேமாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ரிமூவ் பண்ணக்கூடிய அந்த டுவெண்ட்டி ஒன்னுக்கு பிறகு மேபி ஒரு மூணு மூணு இது முடிச்சிட்டோனாக்கா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த இங்கே இந்த சாய்ஸ் நம்பரில் இப்படி இருக்கணும். இதே இதே ஆர்டர் ஃபாலோ பண்ண முடியும் பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. அன்லெஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்குது இது வந்து ஷிஃப்ட் பண்ணணுன்னாக்கா அந்த மாதிரி பாருங்கள். இல்லை முடிஞ்ச அளவுக்கு இதே ஆர்டர் பாருங்கள். ஏன்னா இதுதான் ஜென்ரல் ட்ரெண்ட், பீப்புளோட ஜென்ரல் இது இவ்வளோ வருஷமாக ஜோசா இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஆளுங்களுக்கு வந்து இந்த என்ஐடி இந்த ஃபீட்பேக் மெக்கானிசமில் அவங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு, இந்த என்ஐடி இந்த பிரான்ச் தான் பெஸ்ட் அப்படின்றது மாதிரி. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஆக்சுவலி இந்த சிசாப்போட லிஸ்ட்டு கரெக்டாக வந்துடும். ஓகேங்க. ஓகே, இப்போது வந்துட்டு okay, thank you very much இந்த இது இது பண்ணதுக்கு. உங்கள் உங்கள் உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து தயவுசெய்து சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி லைக் பட்டன் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, thank you very much.